கம்பராமாயணம் குகப்படலம். இயற்றியவர் கம்பர். வால்மீகி அவர்களால் வடமொழியில் எழுதப்பட்ட இராமாயணத்தை தழுவி தமிழில் எழுதப்பட்ட வழிநூல் கம்பராமாயணம். ஆறு காண்டங்கள் உண்டு. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இன்னும் ஆறு காண்டங்களையும் நூற்றி இருபத்தி மூன்று படலங்களையும் உடையது. காண்டம் என்பது பெரும் பிரிவினையும் படலம் என்பது அதன் உட்பிரிவினையும் குறிக்கும். ஏழாம் காண்டமாகிய உத்தர காண்டம் என்னும் பகுதியை கம்பரின் சம காலத்தவராகிய ஒட்டக்கூத்தர் இயற்றினார் என்று கூறுவர். அயோத்தியா காண்டத்தில் குகப்படலம் வருகிறது. வனம் புகுந்த ராமன் குகனை தோழமை கொண்ட செய்தியை உணர்த்தும் பகுதியை விவரிப்பதே குகப்படலம் ஆகும். ராமன் முனிவர்கள் தந்த விருந்தை அருந்தி இருந்த பொழுது குகன் என்னும் பெயரை உடையவன் அங்கு வந்தான். அந்த குகன் ஆயிரம் ஓடங்களுக்கு தலைவன். தூய்மையான கங்கையின் துறையில் பழங்காலம் தொட்டு ஓடங்களை செலுத்தும் உரிமை பெற்றவன். பகைவர்களை கொல்லும் வில்லை உடையவன். மலை போன்ற திரண்ட தோள்களை உடையவன். அந்த குகன் துடி என்னும் பறையை உடையவன். வேட்டைக்கு துணை செய்யும் நாய்களை உடையவன். தோலினால் தைக்கப்பட்ட செருப்பை அணிந்த பெரிய கால்களை உடையவன். இருள் நெருங்கிய நிறத்தை போன்ற நிறத்தை உடையவன். அவனது பெரிய சேனை அவனை சூழ்ந்து இருப்பதால் நீர் கொண்டு கார்மேகம் இடியோடு கூடி திரண்டு வந்ததை போன்ற தன்மை உடையவன். ஊதுகொம்பு, துந்துபி என்னும் பறை, சங்கு, முழங்கும் பேரிகை, பம்பை என்னும் பறை ஆகிய இசைக்கருவிகள் நிறைந்துள்ள படையை உடையவன். இலை வடிவமான அம்புகளை உடையவன். ஓடங்களுக்கு தலைவன். யானை கூட்டத்தை போன்று பெரிய சுற்றத்தார்களை உடையவன். காளகம் என்னும் ஆடை அணிந்தவன், அதாவது அரைக்கால் சட்டை. கங்கை ஆற்றின் ஆழத்தை கண்டறிந்த பெருமையை உடையவன். இடுப்பை சுற்றி கட்டிய ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்ட புலி வாலை உடையவன். பற்களை தொடுத்தது போன்ற பல அணிகலன்களை பூண்டவன். வீரக்கழலை அணிந்தவன். தலைமயிரில் நெற்கதிர்களை செருகிக் கொண்டவன். சினம் வெளிப்பட மேலேறி வளைந்த புருவத்தை உடையவன். பனைமரம் போன்று நீண்டு வளர்ந்துள்ள கைகளை உடையவன். பாறை போன்ற மார்பினை உடையவன். எண்ணெய் பூசப்பட்ட இருளை போன்ற கருநிற உடம்பை உடையவன். தன் இடுப்பில் குருதி கரை படிந்த வாளை உடையவன். நஞ்சை உடைய நாகமும் கண்டு நக நடுங்குகின்ற கொடிய பார்வையை உடையவன். பைத்தியக்காரர் போல் தொடர்பில்லாத பேச்சை உடையவன். இந்திரனின் வஜ்ராயுதம் போன்று உறுதியான இடையை உடையவன். விலங்குகளின் இறைச்சியையும் மீனையும் உண்ட புலால் நாற்றம் பொருந்திய வாயை உடையவன். சிரிப்பு என்பது சிறிதுமில்லாத முகத்தினை உடையவன். கோபம் இல்லாத போதும் கனல் கக்குமாறு பார்ப்பவன். யமனும் அஞ்சுபடி அதிர்ந்து ஒலிக்கின்ற குரலை உடையவன். இவன் கங்கை கரையில் இருக்கின்ற சிருங்கி பேரம் என்னும் ஊரை சார்ந்தவன்.
ஆயிரம் நாவாய்களுக்கு சொந்தக்காரன். அப்படிப்பட்ட குகன் மீனையும் தேனையும் கொண்டு ராமனை பார் பார்ப்பதற்காக அங்கு வந்தான். தூய மனத்தையும் ராமனிடம் அன்பு கொள்ளும் குணத்தையும் உடைய குகன் தன்னுடைய சுற்றத்தார் தூரத்தே நிற்க அம்பையும் வில்லையும் வாளையும் நீக்கிவிட்டு ராமன் தங்கியிருந்த தவச்சாலையின் வாயிலை அடைந்தான். வாயிலை அடைந்த குகன் தன் வருகையை உணர்த்த கூவி குரல் கொடுத்தான். முதலில் தம்பி லக்ஷ்மணன் அவனை அணுகி, நீ யார் என்று வினவினான். குகன் அவனை அன்போடு வணங்கி, ஐயனே, நாய் போன்ற அடியவனாகிய நான் ஓடங்களை செலுத்தும் வேடனாவேன். தங்கள் திருவடிகளை தொழ வந்தேன் என்று கூறினான். லக்ஷ்மணன், நீ இங்கேயே இரு என்று குகனிடம் கூறிவிட்டு தவச்சாலைக்குள் சென்று தன் தமையன் ராமனை தொழுது, அரசே, தூய உள்ளம் பெற்றவனும் தாயை காட்டிலும் மிக நல்லவனும் அலைமோதும் கங்கையில் செல்லும் ஓடங்களுக்கு தலைவனுமான குகன் என்னும் ஒருவன் உன்னை காண்பதற்காக பெருந்திரளான தன் சுற்றத்தாருடன் வந்துள்ளான் என்று தெரிவித்தான். ராமனும் மனமுவந்து, நீ அந்த குகனை என்னிடம் அழைத்து வா என்று கூறினான். லக்குமணனும் குகனை நோக்கி உள்ளே வா என்றான். அதை கேட்ட குகன் விரைவாக உள்ளே சென்று ராமனை தன் கண்களினால் கண்டு களிப்படைந்தான். தன் கருமை நிற முடிகள் தரையில் படுமாறு அவனை வணங்கி எழுந்து உடல் வளைத்து வாயினை தன் கைகளால் பொத்தி பணிவோடு நின்றான். இங்கே அமர்க என்று குகனிடம் ராமன் கூறினான். ஆனால் குகன் அமரவில்லை. ராமனிடம் அளவு கடந்த அன்பை உடைய அந்த குகன் ராமனை நோக்கி, தங்கள் உணவாக அமையும்படி தேனையும் மீனையும் பக்குவப்படுத்தி கொண்டு வந்துள்ளேன். தங்களுடைய எண்ணம் யாதோ என்று கேட்டான். ராமன் முனிவர்களை நோக்கி புன்னகைத்துவிட்டு பின்வருமாறு சொல்லத் தொடங்கினான். மனம் மகிழும்படி உள்ளத்திலே உண்டான அன்பின் தூண்டுதலால் பக்தி ஏற்பட அமைதியாக கொண்டு வரப்பட்ட இத்தேனும் மீனும் அமிழ்தத்தை காட்டிலும் சிறந்தவை அல்லவா? நீ கொண்டு வந்தவை எதுவாயினும் சரி, அவை அன்போடு பொருந்தியவை என்றால் தூய்மையானவை. அவை எம்மை போன்றவர்கள் ஏற்கத்தக்கவையே. ஆதலால் நாம் அவற்றை இனிதாக உண்டவர் போல் ஆனோம் என்று குகனிடம் கூறினான் ராமன். ஆண் சிங்கம் போன்ற ராமன், நாம் இன்று இத்தவச்சாலையில் தங்கி நாளை கங்கையை கடப்போம். எனவே நீ உன் சுற்றத்தாரோடு இங்கிருந்து சென்று உன்னுடைய நகரத்தில் உவகையோடு தங்கிவிட்டு விடியற்காலை நாங்கள் செல்வதற்குரிய ஓடத்துடன் இங்கே வருக என்று கூறினான். ராமன் இவ்வாறு கூறியதும் குகன், இவ்வுலகம் முழுவதையும் உனக்குரிய செல்வமாக கொண்டவனே, உன்னை இந்த தவவேடத்தில் பார்த்த என் கண்களை பறித்து எறியாத கள்ளன் நான். இந்த துன்பத்தோடு உன்னை பிரிந்து எனது இருப்பிடத்தை நோக்கி செல்ல மாட்டேன். ஐயனே, இங்கிருந்து என்னால் ஆன அடிமை தொழிலை உனக்கு செய்கிறேன் என்று கூறினான். மாலை சூட்டப்பட்ட வில்லை உடைய ராமன் குகன் கூறிய கருத்தை கேட்டான். உடனே சீதையின் முகத்தை நோக்கி, லக்குமணனின் திருமுகத்தை நோக்கி, அவர்கள் மனமும் குகனின் அன்பை ஏற்றுக்கொள்வதை அறிந்து இவன் நம்மிடம் நீங்காத அன்புடையவனாவான் என்று கூறி கருணையினால் மலர்ந்த கண்கள் உடையவனாகி, இனிமையான நண்பனே, நீ விரும்பியவாறு இன்று என்னோடு தங்கியிரு என்று குகனிடம் கூறினான்.
ராமன் இன்று எம்மோடு தங்குக என்று சொல்ல கேட்ட குகன் ராமன் திருவடிகளை வணங்கி மகிழ்ச்சி மிக கடலை ஒத்த துடி பறையோடு கூடிய தனது சேனை பெருக்கை அழைத்து அவர்கள் தங்கியுள்ள தவச்சாலையை சுற்றி பாதுகாக்க கட்டளையிட்டு தானும் கட்டமைந்த வில்லை பிடித்து வாளையும் அரை கச்சிலே கட்டி கூரிய அம்பை பிடித்து இடியோடு கூடிய மழை மேகம் போல உரத்த சத்தமிட்டு அத்தவச்சாலையின் மூவரையும் காவல் செய்து நின்றான். மனுக்குலத்தில் வந்த மன்னனே, நீ அழகிய அயோத்தி நகரை விட்டு இங்கு வந்த காரணத்தை தெரிவிப்பாயாக என்று குகன் கேட்டான். லக்குமணன் ராமனுக்கு நேர்ந்த துன்பத்தை சொல்ல அதை கேட்டு இரங்கியவனான குகன் மிக்க துன்பமுற்று, பூமி தேவி தவம் செய்தவளாக இருந்தும் அத்தவத்தின் பயனை முழுவதும் பெறவில்லை போலும், இதென்ன வியப்பு என்று கூறி இரண்டு கண்களும் அருவி போல கண்ணீர் சொரிய அங்கே இருந்தான். இரவு வந்ததும் யானை கூட்டத்தைப் போல தன்னை சுற்றியிருக்கும் சுற்றத்தாரை உடையவனும் அம்பு தொடுக்கப்பட்ட வில்லை உடையவனும் வெம்மை ஏறி கொதித்து நிலைகுலையும் மனத்தை உடையவனும் இமைக்காமல் விழித்திருக்கும் கண்களை உடையவனும் ஓடங்களுக்கு தலைவனுமான குகன் கண்ணிமைக்காது நின்ற லக்குமணனை பார்த்தும் ராமன் நாணற் புல்லிலே படுத்திருக்கும் நிலையை பார்த்தும் கண்ணீர் அருவியை சொரியும் மலை போல நின்றான். விடிந்ததும் ராமன் விடியற்காலையில் செய்ய வேண்டிய கடமைகளை விருப்பத்தோடு செய்து முடித்து முனிவர்கள் தன்னை பின்தொடர்ந்து வர அங்கிருந்து புறப்பட்டான். குகனை நோக்கி, ஐயனே, எம்மை கொண்டு செல்வதற்குரிய ஓடத்தை விரைவாக கொண்டு வருக என்று கூறினான். அதற்கு குகன், எம்மிடம் தேன் உள்ளது, தினையும் உள்ளது, மாமிசமும் இங்குள்ளது, உடுத்தி கொள்ள மெல்லிய ஆடை போன்ற தோல்கள் உள்ளன, உண்பதற்கு சுவையான உணவு வகைகள் உள்ளன. எனக்கு பணி செய்ய ஐநூறாயிரம் பேர் உள்ளனர். அவர்கள் தேவர்களைக் காட்டிலும் வலிமை பெற்றவர்கள். எங்கள் குடியிருப்பில் நீ ஒரே ஒரு நாள் தங்கினாய் என்றாலும் நாங்கள் கடை தேறுவோம். அதை காட்டிலும் வேறான ஒரு சிறப்பு எங்களுக்கு இல்லை என்றான் குகன். குகனது வேண்டுகோளை கேட்ட ராமனும் அவனிடம் கொண்ட மனக்கருணை அதிகமாக வெண்ணிற பற்கள் தோன்ற சிரித்தான். வீரனே, நாங்கள் அந்த புண்ணிய நதிகளில் நீராடி ஆங்காங்கு உள்ள முனிவரை வழிபாடு செய்து நாங்கள் வனவாசம் செய்ய வேண்டிய சில நாட்கள் முடிந்ததும் உன்னிடம் இனிதாக வந்து சேருவோம் என்று கூறினான். பின்னர் குகன் படகை செலுத்த படகிலே ராமன், லக்குவன், சீதை மூவரும் இனிதாக பயணம் செய்தனர். அந்த கங்கை ஆற்றை கடக்கும்போது சீதை கங்கை நீரை அள்ளி துளாவி மகிழ்ச்சியாக அந்த ஆற்றை கடந்தாள். ஆற்றை கடந்து மறு கரையில் குகன் பத்திரமாக இவர்களை இறக்கிவிட்டான். கங்கையின் மறு கரையை அடைந்த ராமன் தன்னிடம் அன்பு கொண்ட குகனை நோக்கி சித்திரக்கூடத்துக்கு செல்லும் வழியை சொல்லுக என்று கேட்டான். குகன் ராமனின் திருவடிகளை வணங்கி, உத்தமனே, நான் உன் உங்களிடம் சொல்ல வேண்டியது ஒன்று உள்ளது என்றான். நான் உங்களுடன் வரும் பேறு பெறுவேனாகில் நேர்வழியையும் அதில் குறுக்கிடும் பல கிளை வழிகளையும் அறியும் வல்லமை உடைய நான் தக்கபடி வழிகாட்டுவேன். பழுது நேராமல் நல்லனவாகிய காய்களையும் கனிகளையும் தேனையும் தேடி கொண்டு கொடுப்பேன். ஆங்காங்கே தங்குவதற்கு தகுந்த குடில் அமைத்து கொடுப்பேன். ஒரு நொடி பொழுதும் உம்மை பிரிய மாட்டேன் என்று குகன் கூறினான். தீய விலங்குகளின் வகையை நீங்கள் தங்கும் இடத்தை சூழ்ந்த எல்லா திசைகளிலும் நெருங்க விடாமல் சென்று அவற்றை அழித்து தூயவனாகிய மான், மயில் போன்றவை வாழும் காட்டிடத்தை ஆராய்ந்து கண்டுபிடித்து காட்டும் வல்லமை பெற்றுள்ளேன். நீங்கள் விரும்பிய பொருளை தேடி கொண்டு வந்து கொடுப்பேன். நீங்களிடும் கட்டளைகளை நிறைவேற்றுவேன். இரவிலும் வழியறிந்து நடப்பேன் என்று குகன் கூறினான். மற்போரிலும் சிறப்பு பெற்ற தோள்களை உடையவனே, செல்லும் இடம் மலைப்பகுதி ஆனாலும் அங்கே கவலை கிழங்கு முதலியவற்றை தோண்டி எடுத்து தருவேன். வெகு தொலைவில் உள்ள வழியிலும் சென்று அங்குள்ள நீரை கொண்டு வந்து கொடுப்பேன். பல வகையான வில்லை பெற்றுள்ளேன். எதற்கும் அஞ்ச மாட்டேன். உங்களுடைய மலர் போன்ற திருவடியை ஒருபோதும் பிரிய மாட்டேன் என்று குகன் கூறினான். குகன் கூறியதை கேட்ட ராமன், நீ எனது உயிர் போன்றவன். என் தம்பி லக்ஷ்மணன் உனக்கு தம்பி. அழகிய நெற்றியை பெற்ற இச்சீதை உனக்கு உறவினள். குளிர்ந்த கடலால் சூழப்பட்ட இந்நாடு முழுவதும் உன்னுடையது என்றான். பின் குகனை பார்த்து ராமன், ஒளி வீசும் கூரிய வேலை உடையவனே, நான் காட்டில் வாழும் காலமெல்லாம் உன் தம்பியாகிய லக்ஷ்மணன் என்னுடன் இருக்கப் போகிறான். வனவாசம் முடிந்து அயோத்திக்கு திரும்ப வடக்கு நோக்கி வரும் அந்த நாளில் உன்னிடம் உறுதியாக வருவேன். நான் சொன்ன சொல் தவறமாட்டேன். என் தம்பி நால்வருடன் சேர்ந்து நீ ஐந்தாவது என் தம்பி என்று கூறினான். பரதன் அயோத்தியை ஆள்கிறான். நீ கங்கை கரையிலுள்ள சிருங்கிபேரம் என்னும் ஊரிலுள்ள மக்களை காப்பாற்றும் கடமை உனக்கு உண்டு. ஆகவே நீ இங்கு தங்கியிருப்பாயாக என்று அன்போடு கூறினான். ராமனிட்ட கட்டளையை மீறாதவனும் அவனை பிரிவதால் உண்டான துன்பத்திலிருந்து நீங்காதவனும் நோய் கொண்டவன் என்று பிறர் நினைக்குமாறு பிரிவு துன்பத்தை உடையவனுமான குகன் ராமனிடம் விடை பெற்று கொண்டான். பின்பு ராமனும் லக்குமணனும் அழகிய ஆபரணங்களை அணிந்த மயிலை போன்ற சீதையோடு அடர்ந்த மரங்கள் நிறைந்த காட்டில் நெடுந்தூரம் செல்வதற்குரிய வழியிலே நடந்து சென்றார்கள். மேகம் போல் விரைவாக சென்று கட்டிறுக்கமான வில்லினை ஏந்திய ராமன் தங்கியிருந்த கற்களின் இடையே பரப்பப்பட்ட புல்லால் ஆகிய படுக்கையை பார்த்து பூமி மேல் துடிதுடித்து வீழ்ந்து துன்பம் எனும் கடலில் புகுந்து பெருகிடும் முத்து மணி போன்ற கண்ணீரினால் பூமியை திருமஞ்சன நீரினால் குளிப்பாட்டுகின்ற கண்ணுடையவனாக மாறினான் குகன். ராமன் தன் தம்பியோடும் மனைவி சீதாவோடும் வனம் புகுந்தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.